அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாவற்றிற்கும் இறைவன் போதுமானவன். கடந்த ஒரு நாலஞ்சு நாட்களா நடக்கிற விஷயத்தை மட்டும் கவனிங்களேன். மகளிர் தினத்தன்னைக்கு சிலிண்டர் விலை குறைப்பு, தேர்தல் ஆணையர் ராஜினாமா, தேர்தல் பத்திர வழக்குல எஸ்பிஐ வாய்தா வாங்க முயற்சி, சிஏஏ சட்டம் அமல்படுத்துறதுன்னு எதை தின்னா பித்தம் தெளியும்னு பாஜக பைத்தியம் புடிச்சு அலையிறது பச்சையா தெரியுது. பத்து ஆண்டுகள் முழு பெரும்பான்மையோட ஆட்சியில இருந்த ஒரு கட்சி நிலையான நல்லாட்சியை மக்களுக்கு கொடுத்திருந்தா இப்படி தேர்தலுக்கு முன்பு கடைசி நொடி வரை சர்ச்சைக்குரிய அதிரடி அறிவிப்புகளை மட்டுமே நம்பி இருக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டிருக்குமா? இந்த கடைசி நேரத்துல இவங்க கிட்ட தென்படுற இந்த பதட்டம் தான் பத்து ஆண்டுகளாக இவங்க என்னத்தை செஞ்சு கிழிச்சாங்கிறதுக்கான இயல்பான சான்று. எஸ்பிஐ தேர்தல் பத்திரம் குட்டு வெளி வந்துருங்கிறதுனால திசை திருப்பும் அரசியலை பாஜக கையில் எடுத்திருக்கு. நீங்க எவ்வளவு பெரிய டகால்ட்டிங்கன்னு நாட்டு மக்களுக்கு தெரியாதாப்பா? கோர்ட் வச்ச ஆப்பு அப்படி. இனி ஒரு வாரத்துக்கு சங்கிங்க டைவர்ஷனா தான் அலையும். பாஜகவினுடைய அத்தனை மனித விரோத செயல்களையும் கை கட்டி வரவேற்றவர் எடப்பாடி. குடியுரிமை சட்டத்தை ஆதரிச்சு சிறுபான்மையினரின் நலனை குழி தோண்டி புதைச்சவர் S R Balasubramanian, Mohammed John, Muthukaruppan, Navaneetha Krishnan, Sasikala Pushpa, Selvaraj, Vaithilingam, Vijayakumar, Vijila, பாமகவின் அன்புமணின்னு அத்தனை பேரும் மாநிலங்களவையில குடியுரிமை சட்டத்தை ஆதரிச்சவங்க. இந்த பதினோரு பேரையும் சேர்த்து மாநிலங்களவையில குடியுரிமை சட்டத்தை ஆதரிச்சவங்க மொத்தம் நூத்தி இருபத்தஞ்சு பேரு. எதிர்த்து வாக்களிச்சவங்க நூத்தி அஞ்சு பேரு. இந்த பதினோரு பேரும் எதிர்த்து வாக்களித்திருந்தால் நூத்தி பதினாலு ஆதரவு ஓட்டுகள் விழுந்திருக்கும். அதன் மூலமா எதிர்த்து வாக்களித்த எண்ணிக்கை நூத்தி பதினாறா இருந்திருக்கும். குடியுரிமை சட்டம் தோற்கடிக்கப்பட்டிருக்கும். அன்னைக்கு பிஜேபிக்கு சாதகமா எல்லாத்தையும் செஞ்சுட்டு சிஏஏவுக்கு ஆதரவா பேசின இந்த வாயி இன்னைக்கு எதிர்த்து பேசுதுன்னா என்ன காரணம்? தேர்தலுக்காக போடுற வேஷம். ஏன்னா இப்ப புதுசா கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்கல்ல, எஸ்டிபிஐயோட கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க. அவங்களோட இருந்துட்டு சிஏவுக்கு ஆதரவா பேச முடியாது. அதனால தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்துன்ற கதையா அவங்களோட சேர்ந்துகிட்டு நான் சிஏவுக்கு ஆதரவு இல்ல, நான் சிஏவை எதிர்க்கிறேன், எப்படி எப்படி புல்லையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவாராம் அந்த கதை. முதல்வரா இருந்தும் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல பதிமூணு உயிர் போனதையே நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன ஆளு இந்த எடப்பாடி. இந்த உலகம் ஒரு நாடக மேடைன்னு இவங்க தினந்தோறும் நமக்கு நினைவூட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா நமக்கு தான் மறதி தேசிய வியாதியாச்சே. தேர்தல் வரும்போது ஒரு முகம் காட்டுறதும், தேர்தலுக்கு பிறகு ஐந்தாண்டுகள் ஆட்சியில இருந்தாலும் இல்லைன்னாலும் அப்ப வேற முகம் காட்டுறதும், அடங்கப்பா உலக நடிப்புடா சாமி. ஹாலிவுட் பாலிவுட் ஆக்டர்ஸ்லாம் உங்ககிட்ட பிச்சை எடுக்கணும் உங்க நடிப்பை கத்துக்க. இவ்வளவு அமளிது மொழியில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர் சார்பில் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கை எப்படின்னா, கமலஹாசன் விட்ட அறிக்கையே மிஞ்சும் அளவிற்கு ஒரு அறிக்கை. குடியுரிமை சட்டத்தை இயற்றிய, குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்திய மத்திய அரசை கண்டிக்க திராணி இல்லாம இந்த கொடுமையான சட்டத்தை தமிழக அரசு அமல்படுத்த மாட்டோம்னு இவருக்கு உறுதியளிக்கணுமா? பாஜகவையும் மோடியையும் அமித்ஷாவையும் நேரடியா கேள்வி கேட்கவோ கண்டிக்கவோ தைரியம் இல்ல. அதனால ஈயம் பூசன மாதிரியும் இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரியும் இருக்கணுங்கிற டைப்ல ஒரு அறிக்கை. இதையும் நம்ம ஆளுங்க ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ் ஃபர்ஸ்ட் பால்லயே சிக்ஸர் அடிச்சிட்டாருன்னு கொண்டாடுறது இருக்குல்ல, அதுதான் கால கொடுமை.
கூட்டு மனசாட்சியை திருப்திப்படுத்த அப்சல் குருவை தூக்கில போட்ட நாள் எந்த நாள் தெரியுமா? அவருடைய பிறந்த நாள். இஸ்லாமியர்கள் பிறை பார்த்து ரமலானை வரவேற்க தயாராகும் மகிழ்ச்சிகரமான நாளில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் C A A சட்டத்தை அமல்படுத்திய ஒன்றிய பாசிச அரசு. மனித தன்மையற்ற வக்கரங்களின் மொத்த பெயர் தான் பார்ப்பனிய பாசிசம். மனித குலத்திற்கு எதிரான C A A சட்டத்தை அமல்படுத்தின கையோட இந்த பக்கம் இஸ்லாமியர்களுக்கு ரமலான் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு பிரதமர் மோடி. எப்படி எப்படி இவங்களே பாம்பை வைப்பாங்களாம், இவங்களே பாம்பை எடுப்பாங்களாங்கிற மாதிரி. உங்க நாடகம் அத்தனையும் வெட்ட வெளிச்சமாக போற நாள், உங்க வேஷங்கள் அத்தனையும் துகிலுரியப்பட போகும் நாள் ரொம்ப தூரத்துல இல்ல.
C A A.
N R C என்று கூறிக்கொண்டு யாரும் ஏதாவது ஆவணங்களை கேட்டால் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நரேந்திர மோடி அவர்களின் குடியுரிமை பற்றிய சான்றிதழை உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஆர் டி ஐ மூலம் விவரம் கேட்டதற்கு அவர் குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து படி பிறப்பால் இந்திய குடிமகன், அவர் யாருக்கும் எந்த குடியுரிமை ஆவணத்தையோ சான்றிதழையோ காட்ட வேண்டிய அவசியமில்லை என்று பதில் வந்தது. இதே பதில்தான் அனைத்து இந்திய குடிமகனுக்கும் பொருந்தும். ஒவ்வொருத்தரும் இந்த நகலை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா கதைகளுக்கும் ஒரு முடிவுண்டு, அது வரைக்கும் ஆடுங்க. ஈட்டி முனையில் நிறுத்தினாலும் ஈமானை இழக்க மாட்டோம். இரும்பெய்தி நெஞ்சத்தில் ஈமான் சுமந்த பாலஸ்தீனியர்களிடம் படிப்பினை பெறுவோம். எங்களால் விளக்க முடியாத அனைத்து வேதனைக்கும், நாங்கள் அனுபவிக்கும் அத்தனை கவலைகளுக்கும், எங்களை சூழ்ந்துள்ள அனைத்து அச்சத்திற்கும், எங்களை காயப்படுத்தும் ஒவ்வொரு இழப்புக்கும், எங்களை ஆட்கொள்ளும் ஒவ்வொரு பதட்டத்திற்கும், எங்களை அமைதியாக கொல்லும் உடைந்த இதயத்திற்கும், எங்களை அச்சுறுத்தும் அத்தனை நிச்சயமற்ற தன்மைக்கும், எங்களுக்கு எட்டாத எங்கள் கட்டுப்பாட்டில் வராத அத்தனைக்கும் நினைவில் கொள்ளுங்கள். இடைவிடாத சர்வ வல்லமை மிக்க அல்லாஹு தாலாவை நம்பி ஓதுவோம். ஹஸ்புன் அல்லாஹு வனிஹ்மல் வக்கீல். எங்களுக்கு அல்லாஹு தாலா போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன். தொடர்ந்து இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.